என்னுடைய பெயர் டாக்டர் பி ஆனந்தராமன். கடல்வாழ் உயர் ஆய்வு மையத்தில் உதவி பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். ஹிந்து மதத்தில் தாலி கட்டுகின்ற திருமணத்தின் போது தாலி கட்டுகின்ற பழக்கம் இருக்கின்றது. கிறிஸ்துவ மதத்தில் மோதிரம் மாற்றுகின்ற பழக்கம் இருக்கின்றது. ஆனால் முஸ்லீம் மதத்தில் நான் அறிந்தவரை, ஆனால் நான் கூட மேரேஜுக்கெல்லாம் இந்து முஸ்லீம் சகோதரர் மேரேஜுக்கெல்லாம் போயிருக்கோம். ஆனால் சாப்பிட்டு வந்துடுவோம். ஆனால் என்ன நடக்குன்னு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிந்த அளவில் உண்மையை சொல்கிறேன், தெரிந்த அளவில் சில பேர் சொல்கிறாங்க தாலி கட்டக்கூடிய பழக்கம் இருக்கிறது, இல்லை ஒரு மாலை மட்டும் போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேருக்கு சொல்கிறாங்க அந்த மாதிரி இல்லை. நீங்கள் அந்த ஆமாம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லணும்னு வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாலி கட்டுகிற வழக்கம் இஸ்லாமிய சமுதாயத்திலே உண்டா, இஸ்லாத்திலே உண்டா என்று ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். முதலிலே இஸ்லாத்திலே திருமணத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்பதை புரிந்து கொண்டால் தாலிக்கு அங்கே இடம் இருக்கிறதா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இஸ்லாத்தின் பார்வையிலே திருமணம் என்பது ஒரு வகையிலே வழிபாடு, வணக்கம் என்று நான் சொன்னேன். வழிபாடு, வணக்கம். ஆக ஒரு வணக்கத்திற்குரிய புனிதம் அங்கே இருக்க வேண்டும். வணக்கத்தை எவ்வளவு புனிதமாக போற்றுகிறோமோ அதே போல ஒரு திருமணத்தையும் புனிதமாக போற்ற வேண்டும். எப்படி வழிபாட்டிலே தவறு இழைத்தால் இறைவனிடத்திலே தண்டனைகள் உண்டோ அதுபோன்ற திருமணத்திலும் தவறு இழைத்தால் இறைவனிடத்திலே தண்டனை உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு நிலை. இன்னொன்று, திருமணம் என்பது இஸ்லாமிய பார்வையிலே ஒரு ஒப்பந்தம், கான்ட்ராக்ட். அது ஒரு ஒப்பந்தம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே நடக்கின்ற ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தினுடைய விதிகள் என்ன? முதலாவதாக இரண்டு பேருடைய சம்மதம் முக்கியம், மன பொருத்தம் முக்கியம், சம்மதம் முக்கியம். சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்தால் அந்த திருமணம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கன்னி பெண்களாக இருந்தால் தங்கள் மௌனத்தின் மூலமாகவாது தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்க வேண்டும். விதவைகளாக இருந்தால் வாய்விட்டு சொல்ல வேண்டும் என்று நபிகள் நாயகம் சட்டம் வகுத்திருக்கிறார்கள். ஆக சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்தால் அதை ரத்து செய்வதற்கு அந்த பெண்ணுக்கு உரிமை உண்டு. ஆக முதலாவது சம்மதம். இரண்டாவது, ஆண் பெண்ணுக்கு மகர் என்று ஒரு தொகையை, மணக்கொடை ஒன்று அவன் அந்த பெண்ணுக்கு அளிக்க வேண்டும். அந்த மணக்கொடையை நிர்ணயம் செய்பவள் யார் என்றால் பெண் தான் நிர்ணயம் செய்ய வேண்டும். இது ஒன்று. அடுத்தபடியாக ரெண்டு சாட்சிகள், குறைந்தது ரெண்டு சாட்சிகள் வேண்டும். ஏன்னா ஒப்பந்தம் செய்யும்போது சாட்சி இல்லாம ஒப்பந்தம் எப்படி, கான்ட்ராக்ட் எப்படி போட முடியும்? ஆக குறைந்தது ரெண்டு சாட்சிகள் அந்த திருமணத்திற்கு வேண்டும். அடுத்தது திருமண ஒப்பந்த வைபவம் என்று ஒரு நிகழ்ச்சி நடைபெற வேண்டும். ஊராருக்கு முன்னாலே, பலருக்கு முன்னாலே அந்த திருமணத்தின் அந்த பெண்ணினுடைய தந்தையோ அல்லது உறவினரோ அல்லது அந்த பெண்ணினுடைய வக்காலத்து பெற்றவரோ பெண்ணினுடைய தரப்பிலே இருந்து அந்த திருமணத்தை முடித்து வைப்பார். அது ஒரு மத குருதான் முடித்து வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பெண்ணின் சார்பில் யார் வேண்டுமானாலும் அந்த திருமணத்தை முடித்து வைக்கலாம். இது ஒன்று. அடுத்தபடியாக அந்த திருமண வைபவத்திலே ஒரு உரை, திருமண உரை ஒன்று நிகழ்த்தப்படும். இதுதான் இஸ்லாமிய திருமணங்கிறது. இவ்வளவுதான். சம்மதம் வேண்டும், மகர் கொடுக்க வேண்டும், சாட்சியம் வேண்டும், ஒப்பந்த நிகழ்ச்சி ஒன்று நடைபெற வேண்டும், ஒரு திருமண உரை ஒன்று நிகழ்த்தப்பட வேண்டும். இவ்வளவுதான் திருமணம் இஸ்லாத்துல முடிஞ்சு போச்சு. ஆக சீர்திருத்த திருமணம் என்பதற்குரிய எல்லா இலக்கணங்களையும் பெற்றிருக்கக்கூடிய திருமணமாக நீங்க பார்க்கலாம். ஒருத்தர் சொன்னார், என்னுடைய ஒரு நண்பர் ஒருத்தர், நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேங்க, முஸ்லீம் கல்யாணத்துக்கு. கல்யாணம் முடியும், திருமணம் நடக்கும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், முடிஞ்சிட்டுன்ட்டாங்க. அப்படி என்னங்க ஒண்ணுமே நடக்கல, அதான் அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சுட்டாங்க. அவ்வளோ எளிமையானது இஸ்லாமிய திருமணம் என்பது, அவ்வளோ எளிமையானது. எந்த சடங்குகளோ எந்த புரோகிதமான காரியங்களோ எதுவுமே அங்கே நடைபெறுவதை உங்களால் பார்க்க முடியாது. ஆக ஒப்பந்தத்தில் ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டா விஷயம் முடிஞ்சு போச்சு, அதற்கு மேல் அங்கு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்க கேள்விகள் கேட்கலாம். அப்படி என்றால் தாலி பெண்ணுக்கு வேலி என்று சொல்கிறார்களே, நாம அப்போ ஆணுக்கு என்னையா வேலி, பொண்ணுக்கு வேலின்னா ஆணுக்கு வேலி வேணாம், இவனுக்கு ஏதாவது ஒன்று கட்டி விட வேண்டாம். ஆக அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. சிலர் பெண்ணுக்கு அடையாளம் என்று சொல்கிறார்கள். இப்போ இவனுக்கு என்ன அடையாளம்? அந்த பெண்ணுக்கு மட்டும் அடையாளம் வேணுமா? அடையாளமா பெண்பிளண்டா அடையாளம் தெரியணுங்க, அப்போதாங்க நல்லது, 4 பேர் தொந்தரவு பண்ண மாட்டான். ஆஹோ, மற்ற பெண்களை தொந்தரவு பண்ணலாமோ? இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதங்களாக நமக்கு தெரியவில்லை. அடையாளம் என்றால் ரெண்டு பேருக்கும் அடையாளம் இருக்க வேண்டும், வேலி என்றால் ரெண்டு பேருக்கும் வேலி இருக்க வேண்டும். ஆக இதெல்லாம் இஸ்லாத்திலே இந்த விஷயங்கள் முக்கியத்துவம் பெறவில்லை. தாலி சில ஊர்களிலே கட்டுகிறார்கள், வெறும் நகையாக போடுகிறார்கள், அவ்வளவுதான், வெறும் நகை. அதற்கு மேல் அதற்கு எந்த காதில் வளையம் போடுவதைப் போல, கையில் வளையம் போடுவது போல கழுத்திலே ஒரு நகையை போடுகிறார்கள். ஆக தாலி என்ற அந்த புனிதம், அதிலே பல விஷயங்கள் பொதிந்து கிடக்கின்றன என்ற தத்துவங்களை எல்லாம் நாம் அதில் இணைத்துக் கொள்வதில்லை. அது ஒரு நகையாக பார்க்கின்ற பழக்கம்தான் முஸ்லிம் சமுதாயத்திலே இருந்து கொண்டிருக்கிறது.